அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
alibabavum நாற்பது திருடர்களும் கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல அடுத்தது என்ன நடந்திருக்கும்னு பாருங்களேன். alibaba என்ன பண்ணா, சரி அண்ணனுடைய மனைவியே ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க, அவங்களுடைய பையனையும் நம்ம வந்து பாதுகாக்கணும், அதுக்காக என்ன செய்வோம், காசிமோட மனைவிய தானே கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, காசிமோட மனைவியை திருமணம் முடிச்சுட்டு அவனுடைய பையனுக்கு காசிம் வந்து ஒரு துணிக்கடை வச்சு நடத்திட்டு இருந்தானா, அந்த துணிக்கடையை அவருக்கு வியாபாரம் செய்யறதுக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தானா. ஒரு தையல்காரர் என்ன பண்ணாராம், விடிய விடிய துணி தைச்சிட்டு இருந்தாராம். அந்த நேரம்னு பார்த்து அந்த திருடர்களில் ஒருத்தன் என்ன பண்ணா, யாராவது இறந்து போயிட்டாங்களா, அவங்களுக்கு நீ ஏதாவது துணி தைச்சு கொடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு பொண்ணு என்னை அழைச்சிட்டு போனாங்க, அவங்க வந்து என்னை கண்ணை கட்டி கூட்டிட்டு போனாங்க, அந்த இடத்துல நான் போய் என்ன பண்ணேன், அவங்களுக்கு துணி தைச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாராம். அப்ப அந்த வீடு எதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னோடனே, எனக்கு தெரியாது, என்னைய என்ன கண்ணை கட்டி கூட்டிட்டு போனாங்க, அதனால அது அந்த இடம் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னோடனே, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொள்ளைக்காரன் என்ன பண்ணானா, கொஞ்சம் காசு கொடுத்து நான் திரும்பவும் அதே மாதிரியே உன்னை கண்ணை கட்டி கூட்டிட்டு போறேன், நீ வந்து குத்து மதிப்பா நீ நடந்து வா, அந்த வீட்டை நீ எனக்கு அடையாளம் காமி அப்படின்னு சொன்னோன்னே, சரின்னு அந்த க தையல்காரன் என்ன பண்ணாராம், பணத்தை பார்த்தோன்னே சரி நான் உன்னோட வர்றேன் அப்படின்னு சொல்லி சம்மதிச்சு அதே மாதிரியே நடந்து போனானா. நடந்து போய் அந்த வீட்டை காமிக்கும் போது அது வந்து காசிமோட வீடாக தான் இருந்துதான். அப்ப அந்த கொள்ளைக்காரன் என்ன பண்ணானா, காசிமோட வீட்டுல ஒரு குறியீடை எழுதி வச்சுட்டு வந்துட்டானா. அந்த நேரம்னு பார்த்து அவங்க வீட்டுல வேலைக்கார பொண்ணு வந்து என்ன பண்ணா, மார்க்கியானா வெளியில வந்து எட்டி பார்த்துருக்கா. பார்த்தோன்னே அந்த வீட்டு கதவுல அந்த குறியீடு இருந்துதான். அதை பார்த்தோன்னே இரவோட இரவா சேர்ந்து என்ன பண்ணிட்டாளாம், இவ எல்லாருடைய வீட்லயும் கொள்ளைக்காரன் போட்ட இன்ட்டு மாதிரியே எல்லா கதவுலையும் போட்டு வச்சுட்டு வந்துட்டாளாம். சரி இந்த கொள்ளைக்காரன் என்ன பண்ணானா பார்த்தான். அன்னைக்கே என்ன பண்ணா, போய் நம்ம போய் கொல்லை குற்றத்துடைய தலைவனை நம்ம அழைச்சிட்டு வருவோம், இந்த வீட்டை நம்ம வந்து அடையாளம் காமிச்சு அந்த வீட்டுக்குள்ளார என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்களாம். இந்த கொல்லை கூட்டக்காரனுங்க வந்து என்ன பண்ணாங்களாம், இந்த மாதிரி விசாரிக்கிறாங்க அப்படின்றத நல்லா வந்து தெரிஞ்சுக்கிட்டானா alibaba. மார்க்கியானாவும் அலிபாபாவும் கலந்து பேசி என்ன பண்ணாங்களாம், இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும், அதனால இந்த கொல்லை கூட்டத்துக்காரனுக்கு நம்ம வீட்டை பத்தியோ நம்மளுடைய அண்ணனை பத்தியோ எந்த ஒரு விஷயமும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம வந்து தெளிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொல்லை கூட்டத்துக்காரன் போட்ட குறியீட எல்லாருடைய க வீட்டு கதவுலையும் போட்டோன்னு அவனுக்கு சந்தேகம் வராது அப்படின்றத முடிவு பண்ணி செஞ்சாங்களாம். அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு கொல்லைக்கூட்டத்தினுடைய தலைவர் என்ன பண்ணா, அவங்க வீட்டை வந்து பார்த்தோன்னே, என்னது எல்லார் வீட்டோட கதவுலையும் இதே குறியீடு இருக்கே, அதனால நம்ம எந்த வீட்டை போய் பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய வீட்டையும் நம்ம வந்து போய் பார்த்துட்டு வரணும், சோதனை போட்டு பார்த்தாதான் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கோபமா என்ன பண்ணாராம், ஒவ்வொரு வீடா போய் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சானாம். அந்த திருடன்களுக்கு என்ன ஆயிடுச்சு, ரொம்பவும் ஏமாற்றமா ஆயிடுச்சு. ஆனா இதை வந்து துணிச்சலா இந்த மார்க்கியானன்ற பொண்ணு என்ன பண்ணா, சரி நம்ம வந்து எப்படி இருந்தாலும் நம்மளுடைய முதலாளிக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா இருக்கணும்னு சொல்லிட்டு இனி மற்றவங்களை எல்லாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்மளே வந்து என்ன பண்ணணும், எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம கவனமா செய்யணும் அப்படின்றதுல தெளிவா இருந்தாலாம். சரி, இந்த திருடர்கள் எல்லாம் நம்ம வந்து எப்படி நம்ம விரட்டி அடிக்கிறது அப்படின்றத நம்ம அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்றத அலிபாபாவும் மார்க்கியானாவும் தெளிவா முடிவு எடுத்தாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு எடுத்திருப்பாங்கிறத நம்ம அடுத்த கதையில பார்ப்போம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.